ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். தெய்வங்கள் உணர்த்தும் சகுனங்களும் சொப்பனங்களும் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். தெய்வம் எங்கும் நிறைந்திருக்கிறது, மறைந்து நிற்கின்றது என்று திருநாவுக்கரசர் தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகின்றார். விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே என்று சொல்கின்றார். எப்படி விறகில் தீ மறைந்திருக்கிறதோ, எப்படி பாலில் நெய் மறைந்திருக்கிறதோ, அதுபோல எங்கும் இறைவன் மறைந்து இருக்கின்றான். இறைவனை மறைப்பது நம்முடைய கர்ம வினைகள்தான். உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் கடைய இறைவன் முன் நிற்பான் என்று சொல்கின்றார் திருநாவுக்கரசர். அக்காலத்திலே முனிவர்களும் ரிஷிகளும் பெரும் தவம் செய்து இறைவனை கண்டார்கள். அவர்களுக்கே இறைவனுடைய காட்சி என்பது அரிதாகத்தான் கிடைத்தது. நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு அரிதிலும் அரிது தெய்வத்தின் காட்சியை காண்பதென்பது. ஆனாலும் தெய்வ அனுகிரகம் பெற்றவர்களுக்கு தெய்வங்கள் சில அறிகுறிகள் மூலம், சகுனங்கள் மூலம், கனவுகள் மூலம் உணர்த்தும் என்று ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது சுப சகுனம் அசுப சகுனங்கள் ஏற்படுவதன் மூலம் நாம் செல்லும் காரியம் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா என்று கண்டுபிடித்து விடலாம் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதுபோல சொப்பன பலன், கனவுகளில் ஏற்படக்கூடிய விஷயங்களை வைத்தும் நாம் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் பொழுது சுப வார்த்தை காதில் கேட்கப்பட்டாலோ, மணி சத்தம் கேட்டாலோ, சங்கு சத்தம் கேட்டாலோ சுப சகுனம். கருடனை பார்த்தாலோ, பசு, கன்றுடன் கூடிய பசு, குதிரை, யானை, காளை மாடு இவைகள் கண்ணில் பட்டாலோ, சவ ஊர்வலம் அதாவது பிண ஊர்வலம் கண்ணில் பட்டாலோ, காக்கை, வலியன், காடை இவைகள் இடப்புறம் சென்றாலோ, மயில், செம்பொத்து, கிளி இவைகள் வலப்புறம் பறந்து சென்றாலோ நல்ல சகுனம். இரண்டு நிரம்பிய குடங்களை கண்டால் நல்ல சகுனம். எரியும் நெருப்பை கண்டால் நல்ல சகுனம். வெள்ளை நிற பூக்கள் கண்ணில் பட்டால் நல்ல சகுனம். உலர்ந்த துணி கண்ணில் பட்டால் நல்ல சகுனம். கன்னி பெண்களை கண்டால் நல்ல சகுனம். இது போன்ற சகுனங்கள் எல்லாம் நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது நம் கண்ணில் பட்டால் நாம் செல்லும் காரியம் வெற்றி அடையும் என்று பொருள். தெய்வம் நமக்கு மறைமுகமாக சகுனங்கள் மூலம் உணர்த்துகின்றது என்று பொருள். மாறாக நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது துணி அவிழ்வது, துணி கிழிவது, தடை வார்த்தை கேட்பது, அழுகுரல் கேட்பது, பூனை, முயல், பன்றி, பாம்புகள் இவைகள் கண்ணில் பட்டாலோ, ஈரத்துணி, உப்பு, அவிழ்ந்த தலைமுடி, எண்ணெய் தலை, சிவந்த நிற பூக்கள் இவைகள் நம் கண்ணில் பட்டால் இவைகளெல்லாம் அசுப சகுனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் செல்லும் பயணம் எதற்காக நாம் செல்லுகின்றோமோ அந்த செயல் தோல்வியடையும் என்பதை முன்கூட்டியே நமக்கு தெய்வங்கள் சகுனங்கள் மூலம் உணர்த்துகின்றது என்று பொருள். சகுனங்கள் மூலியமாக மட்டும்தான் உணர்த்துமா என்றால் அல்ல, சொப்பனங்கள் மூலியமாகவும் உணர்த்தும். சொப்பனங்கள் என்றால் கனவுகள். ஜோதிட நூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், பூ பழம் நிறைந்த மரத்தில் நாம் ஏறினால் நாம் நினைத்த காரியம் ஜெயமடையும், அனுகூலம் அடையும், வெற்றியடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பசு, காளை மாடு, குதிரை, யானை, தேள், பாம்பு இவைகளை கனவில் கண்டால் பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், தனலாபம், விசேஷ லாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணிற்கோ அல்லது அந்த பெண்ணின் கணவருக்கோ நாக சர்ப்பம் வலது தோளில் ஏறுவது போல கனவு வறுமையானால் ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரண நிலையிலே பொன் கிடைக்கும், பொன்னாபரணம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சந்தனம், தயிர், முத்து மாலை, பூக்கள் இவைகள் கனவில் வந்தால் தனலாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உயரமான இடங்களிலே அமர்ந்தோ அல்லது சுவர் மேல் அமர்ந்து உணவு உண்ணுதல் போல கனவு வறுமையானால் நமக்கு யோக காலம் வரப்போகிறது என்று பொருள். நீர்நிலைகளை தாண்டுவது போல சமுத்திரம், ஆறு, குளம், ஏரி இவைகளை தாண்டுவது போல கனவு வறுமையானால் நமக்கு யோக காலம் வரப்போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மை யாராவது தாக்குவது போல் கனவு வந்தால் நம் உடல் நலம் கெடப்போகிறது என்று பொருள். வீட்டை சாணியால் மொழுகி கோலம் போட்டால் இது போன்ற கனவு வந்தால் வீட்டிற்கு திருடர் வரப்போகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரத்தம், மதுபானம் இவைகளை கண்டால் வித்யா லாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மலையின் மீது ஏறுவது போல, மரத்தின் மீது ஏறுவது போல, காளை மாட்டின் மீது ஏறுவது போல கனவு வந்தால் தன லாபம், விசேஷ லாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எருமைகடா, கழுதை, ஒட்டகம் இவைகள் பூட்டிய வண்டியில் நாம் ஏறி பயணித்தோம் என்றால் கனவிலே மரணம் நிகழப்போகிறது என்று பொருள். பட்சிகளை வலை போட்டு, அதாவது பறவைகளை வலை போட்டு பிடிப்பது போல கனவு வருமேயானால் நாம் நினைத்த காரியம் நடக்கும் என்று பொருள். அன்பர்களே, இப்பதிவிலே சகுனங்களை பற்றி, கனவுகளை பற்றி தெய்வம் மறைமுகமாக உணர்த்துவதை பற்றி கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அன்பர்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.